ஓ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் கலை ஆனந்த் பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லெஜண்ட் தான் பார்க்க போகிறோம். டான், என்டிஆர் குரூப் டான் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தன்னம்பிக்கை நாயகன். இது வரலாறு வேறு லெவலில் வரைய வரலாறு படிச்சிருக்கு. ஸோ அந்த காளையை பார்த்து ஒரு சின்ன பரிசு கொடுக்கலான்னு நம்ம வந்திருக்கோம். இது ஓம் வீடியோ. நிறைய பேர் வந்து ஓம் வீடியோ எடுத்திருப்பாங்க. அதனால் நான் புதுசாக எதுவும் பேச வரல. எதை பேசினாலும் மற்றவங்க பேசினதான் என்னால் பேச முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இதோடைய வரலாறெல்லாம் பேசியிருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் வீடியோனா தனியாக கூட நம்ம அதனுடைய ரன்னிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து அந்த டான் வீட்டுக்கிட்ட வந்திருக்கோம். டான் வந்து அந்த வயலில் கட்டி வச்சுருக்காங்க. போயிட்டு பார்க்கலாம். காளை உரிமையாளர் இருந்தாங்கன்னா அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து நம்ம பரிசை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க.
எதுக்கு அதுக்கு தேவைதானே வச்சுக்கிறோம்.
தேவதை.
இன்னும் எங்கேயும் சொல்லி விடல.
ஸோ அங்கே ஒரு காளை இருக்காது.
அவர் வேற கணக்குண்ணா.
அவர் கண்ணூட்டில் ஓட கணக்கு இப்போ ஓடாம நின்னுக்கிறாரு, கம்முனுக்கிறாரு.
கணுவட்டில் ஒன்று ஓட்ட வயசா நீ வந்து நம்ம கணக்குல வாங்கிக்கலாம் அஞ்சு கிலோ. அதனால தெரியல கொஞ்சம் அப்படி
ஸோ டான் டானை போய் நம்ம கிட்ட பார்க்கலாம்.
போனா போனா போனா
போ போ போ, இல்லை இல்லை, கம்முன்னு தான் இருக்கு.
போனா ஏத்துங்க, போ போ.
வேண்டாம்.
இல்லை இல்லை, ஆனால் அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
வாங்க.
அது சும்மா
ஆ இந்த வாங்கலைங்க, இங்க வாங்கடா
ஆ அதெல்லாம் சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க அப்படியே.
ஆ
வாங்க.
அதெல்லாம் சும்மா போய்
இது மாமா வச்ச சூடு. இது
சொல்லலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆனா தைரியமா சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சூடு வச்சது தான். நீங்க சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நிறைய பேர் ராடு நினைச்சுன்னுக்குறாங்க.
எனக்கு அதனால சரி கேட்கறதுக்கு யோசிச்சு தான் கேட்டேன் நான்.
இல்ல இல்ல நிறைய பேர் ராடு இது பாருங்க, இது சூடு தான். என்னன்னா தழும்பு
ரசிகர்களுக்கு நிறைய ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து பார்த்தோம்னா ஒரு கால் வந்து ராடு வச்சிருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க பொய் கட்டுக்கதைன்றது நீங்களே பாருங்க.
போட்டி எனக்கு வரும்போது அடிபடுது.
அப்படி இது ஸோ அவங்கக்கிட்ட நம்ம காலை உரிமையாளர்கிட்டே கேட்கலாம். பிரதர், இது வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கால் அடிபட்டது, இது ராடு வச்சிருக்காங்க, ஒரு கால் எப்பவுமே ஒரு கால் மேலே தூக்கி தான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எப்படி உங்ககிட்ட கேட்கறது நானே ஒரு சந்தேகமா இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டிருந்தேன். நீங்க தெளிவா சொல்லிடுங்களா, அது ராடு வச்சிருக்காங்களா இல்லை கால் எப்படி அது அடிபட்டதா என்னன்றது.
நம்ம மாட்டுக்கு அடிப்பட்டதால நிறைய பேர் கொஞ்சம் சொன்னதால கால் கீழே வைக்காம நின்று இருந்துச்சு. சரி வலி தாங்க இது இதுவாக இருக்கிறதால அவ்வளோதான். நாட்டு முறையில் நம்ம வந்து ராடெல்லாம் கிடையாது, சூடு வச்சது தான். அது வந்து இப்போ பாருங்க, நீங்கள் தழும்பு ஆறிட்டு வருது பாருங்க. இப்போதான் லைட்டாக ஸ்கின்ல முடி வருது. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும் முடி வர்றதுக்கு. இப்பயே லைட்டாக கவர் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு தெரியாது.
இங்க பாருங்க, இத்தனை பேர் வந்திருக்கோம், அப்பவும் குழந்தை மாதிரி தான் இருக்கு. ஆனா வீதியில பார்த்தோம்னா சீற்றம் வேற லெவல்ல இருக்குங்க. இது புதுசா நான் வந்து புதுசா எதுவும் சொல்ல போறது கிடையாது, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஐயா வராங்க,
இந்த டூ கட்டி வரைக்கும் நம்மளுக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் வந்து கால் ஸ்லிப் ஆகுது.
ஐயா தான் காளை உரிமையாளருங்க.
அதுக்கப்புறம் தெரியும் கட்டு.
அப்புறம் மாட்டாங்க.
இப்போ ஐயா கிட்ட தான் அந்த காளை இருக்கு. வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி தான் பார்த்துட்டு வராங்க இவங்க அந்த காளையை.
ஆமாம். ஆ ஆ
ஐயா, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு வந்திருக்கோம்.
ஆ
நான் வந்து ஓவிய ஆசிரியராக வேலை செய்கிறேன்.
ஆ.
நான் இந்த படம் வந்து ரொம்ப ரசித்து ஒரு ரெண்டு நாள் உட்காந்து.
ஆனந்த். எடுக்கிறீங்க.
கலையானந்த் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் டானோட ஓம் வீடியோ, அதாவது நிறைய கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லைங்க, கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டு நிறைய விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி வளர்க்குறாங்க, ஃபுட்டு எந்த மாதிரி தராங்க, எங்கெல்லாம் பரிசுகள் எல்லாமே வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்போம். இதில் வந்து நலம் விசாரிக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருந்தோம். நலம் விசாரித்து ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்டு போகலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அங்கே பார்த்தோம்னா ஒரு சின்ன கன்று இருந்துச்சுங்க, தேவதைன்னு சொல்கிறாங்க. அது அது ரன்னிங் வீடியோஸாக பார்க்க போகிறீங்க. நாங்கள் சும்மா சின்ன வயசுலேருந்தே அந்த கன்றுக்குட்டிங்களெல்லாம் விட்டு விட்டு நம்மளுக்கு கன்றுங்களை விட்டு நல்லா பழக்கம். அப்போது சின்ன வயசு மாதிரி ஞாபகம் வந்துச்சு. அதனால் கண்டிப்பாக அந்த கன்றை விட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் போய் ட்ரையல் பார்த்தோம். பழைய ஞாபகங்கள்லாம் முன்னாடி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்று வந்து ரொம்ப மெய் மறந்து ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைச்சா இந்த மாதிரி எல்லாம் தூக்கி போட்டு நல்லா சின்ன பிள்ளைங்க மாதிரி இருந்து பாருங்கள். அது ஒரு நல்ல ஒரு ஃபீல், தனி ஃபீல்.
அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ பெரும்பாலும் நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோஸில் பார்த்தோம்னா கேஷுவலாக, அதாவது நான் எப்படி மக்கள்கிட்ட பேசுகிறேனோ அதே மாதிரி தான் இருக்கும். என் சொந்தங்கக்கிட்டலாம் நான் எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ பேட்டி எடுக்கணுன்றதுக்காக வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி நிற்க வச்சுட்டு ஸ்டெடியாக டிவியில் பேட்டி எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை.
டக்குன்னு போடா விஜயண்ணா.
போடா, அது கூட போடா, கரண்ட் தான் போக எனக்கு தெரியும். அங்க பாரு, பாரு. எனக்கு அதை பத்தி தெரியும் எனக்கு. மாமா.